என் பெயர் பழனி. என்னுடைய கேள்வி என்னன்னு, குழந்தைகளை வளர்ப்பது எப்படி என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி வளர்ப்பது என்று எப்படி என்று சொல்லியிருக்காங்க.
இப்போது சகோதரர் பழனி அவர்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருக்கிறார். அவர் அனாதைகளை பற்றி கேட்டார். இவர் குழந்தை வளர்ப்பு பற்றி இஸ்லாம் என்ன சொல்லியிருக்கு என்று கேட்கிறார். இந்த காலத்தில் கேட்கப்பட வேண்டிய கேள்வி. பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு அலையிறான், குழந்தைகளை கவனிக்கிறதே இல்லை. சமீபத்திலே ஒரு கட்டுரை இந்தியா டுடே பத்திரிகையில் யூத் அண்ட் கிரைம் என்ற தலைப்பில், இளைஞர்களும் குற்றங்களும் என்ற தலைப்பில் கட்டுரை. அதில் இந்த நாட்டிலே நடைபெறுகிற குற்றங்களில் 50% குற்றங்கள் இளைஞர்களால் நிகழ்த்தப்படுபவை. அவர்கள் எந்த குடும்ப பின்னணியிலிருந்து வருகிறார்கள் என்று அந்த ஆய்வு கட்டுரை சொல்லுகிற போது ரெண்டு காரணங்களை சொல்லியது. ஒன்று, ஆப்சன்டி பேரண்ட்ஸ், வீட்டிலே இருக்கிறதில்லை, வீட்டிலே இருக்க மாட்டாங்க, ஆஃபீஸு அலுவலகம் பணம் அது இதுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. குழந்தைகளை கவனிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரமே கிடையாது. ஆக அந்த குழந்தைகள் என்ன செய்தது, என்ன படிச்சுது, என்ன டிவி பார்த்தது, யாரோட சுத்துது, பணத்தை எப்படி செலவழிச்சுது, இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது அவங்களுக்கு. ஏதோ ராத்திரிக்கு வருவாங்க, படுப்பாங்க, காலைல தூங்குவாங்க. அந்த அளவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஆப்சன்டி பேரண்ட்ஸ், வீட்டில் இல்லாத பெற்றோர்கள். இன்னொன்று பேம்பரிங் பேரண்ட்ஸ், செல்லம் கொடுக்கிற பெற்றோர்கள். இவனுக்கு ஒரு குற்ற உணர்வு, நம்ம குழந்தையை கவனிக்கல, சரியா நேரம் கொடுக்கல, அந்த குற்ற உணர்வுக்கு பயந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுக்குறது, சாமானை வாங்கி கொடுக்குறது, டிவியை வாங்கி கொடுக்குறது, அதை வாங்கி கொடுக்குறது, இதை வாங்கி கொடுக்குறது, தாராளமாக பணப்புழக்கம் செய்வது. ஆக அவர்களை செல்லம் கொடுப்பது. இவர் ரெண்டு பேரும் தான், இந்த ரெண்டு பேருடைய குடும்பங்களில் தான் குற்றவாளிகள் அதிகமாக உருவாகிறார்கள் என்று அந்த ஆய்வு சொல்லுகிறது. ஆக இந்த பரபரப்பான இந்த காலகட்டத்தில் குழந்தைகளை கவனிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும் நம்ம, இல்லையா? அவர்தம் எச்சத்தார் காணப்படும் என்று திருக்குறள் சொல்லுதல்லவா? உங்களை அறிவது உங்கள் குழந்தைகளை வைத்துத்தான். ஆக இந்த குழந்தைகளை வளர்க்கிற ஒரு பொறுப்பு, தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. இது மிக ஏராளமாக பேச வேண்டும் இதை குறித்து. ஏனென்றால் இது மிக நபிகள் நாயகமும் குர்ஆனும் இதை குறித்து விரிவாக பேசியிருக்கிறார்கள். எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, முதலாவது வயிற்றில் இருக்கும் போதே ஆரம்பிக்குது என்று குர்ஆன் சொல்லுகிறது. வயிற்றில், தாய் வயிற்றில் இருக்கிற போதே இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்த வண்ணமாக இருங்கள். ரப்பி ஹப்லி மில்லதுன்க துர்ரியத்தன் தையிபத்தன், இறைவா உனது புறத்திலே இருந்து ஒரு நல்ல மகவை எனக்கு அருள்வாயாக என்று வயிற்றில் தாய் சுமந்திருக்கிற போதே நீங்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை புரிந்த வண்ணமாக இருங்கள் என்று சொல்லுகிறது. அடுத்தபடியாக எந்த குழந்தை வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண் குழந்தை பெண் குழந்தை என்றெல்லாம் பார்க்காதீங்க. ஆண் குழந்தை பிறந்தால் ஸ்வீட்டு கொடுக்குறதும், பொம்பளை குழந்தை பிறந்தால் முகத்தை தொங்க போட்டுக்கிறதும், அது வரவு என்றும் இது செலவு என்றும் என்றெல்லாம் பார்த்து ஒரே சோகமயம். பொம்பளை பிள்ளை ஒரு வீட்டில் அன்னைக்கு போயிருந்த ஒரு ஆள் சொல்கிறாரு, என்ன ரொம்ப சோகமாக இருக்கிறீங்க, பொம்பளை பிள்ளை பிறந்த வீடு மாதிரில இருக்குது இந்த வீடு சொல்கிறார் அவர். என்ன பொம்பளை பிள்ளை பிறந்த வீடு மாதிரி என்ன இந்த வீடு சோகமாக இருக்குது அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு பெண் குழந்தை பிறந்தது என்றாலே இவர்களுக்கு சோகமயமாக ஆகிவிடுகிறார். நல்லா கவனிச்சுக்கிடுங்க, வயசான காலத்தில் பெற்றோர்களை கவனிப்பது பெண் குழந்தைகள் தான். நல்லாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆம்பளை பசங்கள்லாம் எவனும் கவனிக்க மாட்டான், எவனும் கவனிக்க மாட்டான். பெண் குழந்தைகள் தான் உங்களை கடைசி காலத்திலே உங்களை காப்பாற்றப் போவது. இந்த பெண் குழந்தைகள் தான். அவங்க தான் பாசமாக இருக்க போகிறாங்க. ஆக பெண் குழந்தை பிறந்தால் சந்தோஷப்படுங்க, ஏன் கவலைப்படுறீங்க? நபிகள் நாயகம் அவர்கள் இதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஒருவனுக்கு 3 பெண் குழந்தைகள் அல்லது 2 பெண் குழந்தைகள் அல்லது ஒரு பெண் குழந்தை இருந்து அந்த பெண்ணை நல்ல முறையிலே வளர்த்து அவளுக்கு கல்வி புகட்டி அவள் தன் சொந்த கால் நிற்கின்ற அளவுக்கு அவளுக்கு பயிற்சி கொடுத்து அவளுக்கு திருமணம் செய்து வித்தால் அவன் சோனம் புகுவான். பெண் குழந்தைகளை நீங்கள் நல்லா கவனிச்சா சோனம் புகுவான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக எந்த குழந்தை வந்தாலும் சந்தோஷமா ஏற்றுக்கிடுங்க. அடுத்தபடியாக குழந்தைகளை கொல்லாதீர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. லா தக்துலு அவுலாதக்கும் ஹஷியத்தன் இம்லாக். வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம், அவர்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். ஏப்பா உனக்கு இறைவன் உணவு தரலையா? உன்னை ஒரு நாள் உன்னை பாதுகாத்தது யார்? அந்த இறைவன் தானே. அந்த இறைவன் அந்த குழந்தைக்கு உணவு கொடுக்க மாட்டானா என்ன? அந்த குழந்தை என்ன வெறும் வாயோடு மட்டுமா பிறந்திருக்கு? 2 கையோட தானே பிறந்திருக்கு. 2 கையோட தான் பிறந்திருக்கு. நல்லா படிக்க வச்சு ஆளாக்குனா அந்த குழந்தை சம்பாதிக்க போது அந்த தன்னைத்தானே கவனித்துக் கொள்ள போகிறது. ஆக வறுமை கஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். நபிகள் நாயகம் காலத்திலே இந்த கொடுமை இருந்தது, இன்று இருக்கிற அதே கொடுமை. பெண் குழந்தைகள் பிறந்தால் உயிரோடு புதைப்பார்கள். ஆக கொல்லாதீர்கள், மறுமையிலே விசாரிக்கப்படும். ஒய்தல் மௌதத்து சுயிலத் பி ஐதன் பின் குத்திலத். குர்ஆன் கேட்கிறது, மறுமையிலே அந்த குழந்தையிடத்திலே விசாரிக்கப்படும், என்ன காரணத்திற்காக நீ கொலை செய்யப்பட்டாய், உன்னை கொலை செய்தது யார், என்ன காரணத்திற்காக உன்னை கொலை செய்தார் என்று மறுமையிலே அந்த குழந்தையிடத்திலே விசாரிக்கப்படும் என்று குர்ஆன் சொல்கிறது. ஆக கொல்லாதீர்கள். அடுத்தபடியாக தாய்ப்பால் கொடுங்க. 2 வருஷம் கொடுக்க முடியாது குர்ஆன் சொல்லுது. 2 வருஷம் குறைந்தது 2 ஆண்டுகள் வரை தாய்ப்பால் கொடுக்கும்படியாக திருக்குர்ஆன் வலியுறுத்தி காட்டுகிறது. இது ஒன்று.
அதில் பெரிய நன்மைகள்லாம் இருக்குது, மருத்துவ உண்மைகள்லாம் சொல்ல வேண்டும், அது நீண்ட நேரம் ஆகும். இன்றைக்கு பெண்கள், வேலைக்கு போகிற பெண்கள் அதனை விட்டு விடுகின்ற காரணத்தினால் நாங்கள் பார்க்குறோம், நம்முடைய மருத்துவமனையில் தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைங்க அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு வர்றதில்லை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைகள் அடிக்கடி மருத்துவமனைக்கு வருவதில்லை.
சார், அதில் நீங்கள் குழந்தைங்க டாக்டர் வேறு, அதில் இன்னும் நல்லா விளக்கமாக சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம். சரி, யார் கொடுக்குறாங்கன்னா பார்க்குறோம், இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் ஒழுங்காக கொடுக்குறாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கிய அடித்தட்டு மக்கள் இருக்காங்களே, விடாமல் கொடுக்குறாங்க. நம்ம ஆச்சரியப்படுறோம், நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம குழந்தையை பாதுகாத்து பேணி வீட்டில் வளர்க்கிறோம், நம்ம குழந்தைக்கு இவ்வளோ நோய் வருது, அந்த குழந்தை தெருவில் கிடக்குது, அந்த குழந்தைக்கு ஒன்றும் வர்றதில்லைன்னா இதுதான் காரணம். அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறாங்க, அந்த குழந்தைக்கு நோய் வர்றதில்லை, எதிர்ப்பு சக்தி வளர்கிறது. ஆக நபிகள் நாயகம் குர்ஆன் சொல்லுது, 2 ஆண்டு காலம் தாய்ப்பால் கொடுங்கள். அடுத்தபடியாக அவர்களை பாசத்தோடு வளர்க்க வேண்டும், அன்பு பாசத்தோடு ஊட்டி வளர்க்க வேண்டும். இன்னைக்கு என்ன செய்கிறோம்? ஆயாக்கள்கிட்ட விடுறோம், கிரீஸில் கொண்டு விடுறோம், குழந்தை காப்பகங்களில் கொண்டு விடுறோம். இப்படி வளர்கிற குழந்தைகள் எப்படி பாசமுள்ள குழந்தைகளாக வளரும் என்று நமக்கு புரியவில்லை. 3 வயசுல தான் எல்கேஜியில் கொண்டு சேர்த்தோன்னா 2 வயசுலேயே ப்ரீ ஸ்கூலுங்கிறான். அவன் எப்படியாவது தள்ளி விட்டுறலாமான்னு பார்க்குறான். எங்கடா தள்ளி விடுறதுக்கு எங்கடா வழி இருக்குன்னு பார்க்குறேன். நான் சத்தம் போடுவது உண்டு எனது மருத்துவமனையில், ஒரு 3 வருஷமாவது வீட்டில் வச்சு கூடாதா குழந்தைய, அதுக்கு முன்னாலே எங்கேயாவது கொண்டு சேர்த்துறன்மா. ஆக குழந்தைகளை வீட்டிலே பாசமாக வளருங்கள். ஒரு முறை கலீஃபா உமர் அவர்கள், கலீஃபா உமர் என்ன ஏதோ ஒரு குறுநில மன்னர் என்று நீங்கள் எண்ணிவிடக்கூடாது. 2 சாம்ராஜ்யங்களை வீழ்த்தியவர், பாரசீக ரோம பாரசீகளை வீழ்த்திய மாபெரும் ஆட்சியாளர். அவர் வீட்டில் குழந்தைகள், அவர் படுத்து கிடக்க அவருடைய மார்பின் மீது குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கின்றன. அப்போ அந்த வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாரு, பார்த்துட்டு அருவருப்படைகிறார். என்ன கலீஃபாவுடைய முதுகுல குழந்தைகள்லாம் விளையாடுது, நான் இப்படிலாம் செய்கிறதே கிடையாதுங்க அப்படின்னு. இப்போ என்னதான் செய்றீர்னு கேட்டார் இவர் நபி உமர் அவர்கள். என்ன கண்டாவே வீட்டில் எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்க, குழந்தைகள் அச்சத்தால் அடங்கி அங்கங்கே பதுங்கிக்கிடுவாங்க அவன் அவன் என்று அவர் சொன்னார். இப்போ நபி அவர் சொன்னார், உமர் சொன்னார், நீர் முஹம்மதுடைய வழியை பின்பற்றுவராக இருந்தும் இவ்வாறு மென்மையாக நடந்து கொள்ளாமல் இருக்கிறீரே என்று கண்டித்தார்கள். ஆக அன்பா வளருங்க, அந்த அன்பு பின்னால் உங்களுக்கு வந்து சேரும். அந்த அன்பு பின்னாலே உங்களுக்கு வேறு வடிவிலே வந்து சேரும். சின்ன வயசுல நீங்க அன்பா வளர்க்காம நீங்க வயசான காலத்துல உங்களை அவங்க கவனிக்கணும்னு நீங்க எதிர்பார்த்தா எப்படி அன்பு செலுத்துவாங்க? நீங்க அன்பு செலுத்த வேண்டிய காலத்திலே பணம் பணம் என்று அலைந்தீர்கள், அவர்களுக்கு நேரத்தை நீங்கள் ஒதுக்கவில்லை. ஆகவே அவர்கள் வளர்ந்து வருகிற காலத்திலே உங்கள் மீது அன்பு செலுத்த மாட்டார்கள். ஆக அன்பு என்பது இப்படித்தான் வரப்போகிறது. ஆக பாசமாக வளருங்கள். அடுத்தபடியாக நல்ல ஆளுமைகளை அவர்களுக்கு கற்பியுங்கள். குறிப்பாக 2, கல்வியும் ஒழுக்கமும்.
நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு தந்தை தனது குழந்தைக்கு அளிக்கிற மிகப்பெரிய அன்பளிப்பு கல்வியும் நல்லொழுக்கத்தையும் தருவதுதான். ரெண்டையும் கொடுங்க. நீங்க சொத்துக்களை கொடுக்குறீங்க, அவங்களுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கறது இல்லை. என்ன ஆகுது? இந்த சொத்தே அவன் அழிவதற்கு காரணமாக அமைந்துவிடும். கல்வியை ஒழுக்கத்தையும் சொத்தையும் சேர்த்து கொடுத்திருந்தால் இந்த ஒழுக்கம் அந்த சொத்தை காப்பாற்றி இருக்கும். நீங்கள் சொத்து கொடுப்பதிலே கவனமாக இருக்கிறீர்கள், ஒழுக்கத்தை கொடுக்கல, பின்னால் அவர்கள் அழிந்து போவதற்கு காரணமாக இருக்கிறீர்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்ற கூற்றுக்கு ஏற்ப நீங்கள் தான் வினையை விதைத்தீர்கள். அவர்களுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியையும் கற்றுக் கொடுக்க மறந்தீர்கள். அதனுடைய விளைவை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். 7 வயதானால் அவர்களை தொழ வையுங்கள். 7 வயதிலேயே தொழ வையுங்கள் நபிகள் நாயகம் சொன்னார்கள். 10 வயதான பிறகும் தொழவில்லை என்றால் அடித்து தொழ வையுங்கள் சொன்னார்கள். 3 வருஷம் இடைவெளி. 7 வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டே இரு, 7 வருஷம் சொல்லி 10 வயசு வரைக்கும் 3 வருஷம் கொடுத்தாச்சு. 3 வருஷம் கழிச்சு 10 வயசுலேயும் தொழணும்னா அப்போ கொஞ்சம் அடிச்சு தொழ வைக்கிறதுல எந்த தவறும் இல்லை. இப்போ அது சர்ச்சை நடந்துகிட்டு இருக்கு, குழந்தைகளை அடிக்கலாமா கூடாதா என்று மனித உரிமை குழுக்கள் எல்லாம் அதை குறித்து வாதங்கள் பண்ணி கொண்டிருக்கின்றன. ஒரு அன்போடு அடிக்கிறது, குழந்தையை உணரும்படியாக அடிப்பதிலே எந்த தவறும் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. காயம் ஏற்படுத்துகிற அளவுக்கு, புண்படுத்துகிற அளவுக்கு அந்த அடி உதைகளை கொடுப்பதுதான் பெரிய பிரச்சனை. இன்னைக்கு மேல் நாட்டில் என்ன பிரச்சனைனா, நான் பார்த்துருக்கேன், குழந்தைகளை அடிக்கிறதுக்கு பயப்படுறான். அடித்தா நேராக போலீஸில் கம்ப்ளைண்ட்டு. யார்? அப்பா மேலே. அப்பா மேலே ஏதாவது வேற பிரச்சனைக்காக சண்டை வந்தாலும் ஃபோன் எடுத்து, குழந்தைகளே ஃபோன் எடுத்து எங்கள் அப்பா என்ன அடிக்கிறாருன்னா அப்பா உள்ள, இந்த அளவுக்கு இருக்குது இப்போ அங்கே நிலைமைகள். ஆக எப்படி அடிக்கிறோம், எதற்காக அடிக்கிறோம், என்ன அன்போடு அடிக்கிறோம் என்பதை பொறுத்து தான் அமைகிறது. ஆக ஒழுக்கமாக வளருங்கள், மார்க்க போதனைகளை கற்றுக் கொடுங்கள், இறைவனை வணங்குகிற வழிமுறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். ஆக இதெல்லாம் நம்ம செய்தாக வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக குழந்தைகளை சமமாக நடத்துங்கள். நபிகள் நாயகம் சொன்னார், குழந்தைகளுக்கு மத்தியிலே பாரபட்சம் காட்டாதீர்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், எல்லா குழந்தைகளும் உங்களை சமமாக நடத்த வேண்டும் நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையா? எல்லா குழந்தையும் உங்க மேல அன்பு செலுத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையா? நீங்களும் அதுபோல் நடந்து கொள்ளுங்கள். எல்லா குழந்தையும் உங்களை நேசிக்கணும்னு விரும்புறீங்கல்ல, நீங்களும் எல்லா குழந்தையும் நேசிங்க. ஆக குழந்தைகளுக்கு மத்தியிலே பாரபட்சம் காட்டாதீர்கள். சில சமயங்களில் சில சூழ்நிலை வரும், ஒரு குழந்தை நல்லா படிக்கும், கொஞ்சம் கெட்டிக்கார குழந்தையா இருக்கும், அது கொஞ்சம் அன்பு வர்றது ஏற்கதான். ஆனால் அதுக்காக மற்ற குழந்தைகளை நீங்கள் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஆக சமமாக நடத்துங்கள். அதிலும் ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் இடையே பாரபட்சம் காட்டாதீர்கள். குர்ஆன் சொல், நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒருவன் பெண் குழந்தை பெற்று அதனை உயிரோடு புதைக்காமலும் ஆண் குழந்தையோடு ஒப்பிட்டு அந்த பெண் குழந்தையை இழிவுபடுத்தாமலும் பாரபட்சம் காட்டாமலும் இருந்தால் அவன் சோனம் செல்வதற்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக குழந்தைகளுக்கிடையே பாரபட்சம் காட்டாதீர்கள். அடுத்தது எல்லாவற்றுக்கும் முக்கியமானது, நீங்களே முன்மாதிரியாக இருக்க வேண்டும். நீங்களே குழந்தைகளுக்கு அதை விட பெரிய ஆசான் யாரும் கிடையாது, உங்களை விட பெரிய ஆசான் யாரும் கிடையாது. நபிகள் நாயகம் சொன்னாங்க, குழந்தைகள்கிட்ட கூட பொய் சொல்லாதீங்கன்னாங்க. குழந்தைகளை ஏமாற்றுவதற்காக பொய் சொல்லாதீர்கள். ஒரு முறை ஒரு வீட்டிற்கு சென்றிருந்தார்கள் நபிகள் நாயகம். அப்போது அந்த தாய் ஒரு குழந்தையை கூவி அழைக்கிறாள், இங்க வா, நான் உனக்கு ஒரு சாமான் தர்றேன் அப்படின்னு. இப்ப நபிகள் நாயகம் கேட்டாங்க, என்ன கொடுக்க போறேன்னு கேட்டாங்க. பேரித்தம்பழம் கொடுக்க போறேன்னு சொன்னார். உண்மையிலேயே கொடுத்துடணும், கொடுக்கலன்னு சொன்னா பொய் எழுதியதாக உனது கணக்கில் குறிக்கப்படும், பொய் எழுதியதாக, பொய் சொன்னதாக உனது கணக்கில் எழுதப்படும். ஆக குழந்தைகளை ஏமாற்றக்கூடாது. நான் பீச்சுக்கு கூட்டு போறேன்னா கூட்டு போகணும், சாமான் வாங்கி தரேன்னா வாங்கி தரணும், இல்லாட்ட சொல்லாதீங்க. ஆக இது மிக முக்கியமான ஒரு பண்பு. ஏனென்றால் குழந்தைகள் நம்மிடத்திலிருந்து தான் கற்றுக்கொள்கின்றன, நாம் தான் ஆசான். ஆங்கிலத்திலே ஒன்று சொல்வார்கள், ஒரு குழந்தை படிப்படியாக எப்படி வளர்கிறது என்பதை. சிறு வயதில் அந்த குழந்தை எதுக்கெடுத்தாலும் my mummy says, my mummy சேஸ்ன்னு சொல்லுமா. எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போன பிறகு my teacher says, my teacher says, எங்கள் மிஸ் சொன்னாங்க, எங்கள் மிஸ் சொன்னாங்க, எங்கள் மிஸ் சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் பிறகு my friends say, my friends say, என்னுடைய நண்பர்கள் சொன்னார்கள், நண்பர்கள் சொன்னார்கள் என்று. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு who chase, யாரா சொல்றது அப்படின்னு சொல்லி, கடைசியில் ஐ சே, நான் சொல்றேன்னு சொல்லி. இப்படித்தான் அந்த குழந்தையுடைய வளர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அமையும். முதலில் அம்மா சொன்னார்கள் என்று சொல்லும், பின்னர் ஆசிரியர் சொன்னதாக சொல்லும், நண்பர் சொன்னதாக சொல்லும், இறுதியிலே நானே சொல்லுகிறேன் என்று சொல்லும். ஆக ஒவ்வொரு பருவத்திலும் ஒருவரிடமிருந்து கற்றுக்கொள்கிறது. Children are good imitators. அப்படியே காப்பி அடிக்கும், நீங்க செய்யறதெல்லாம் அப்படியே காப்பி அடிக்கும். மருத்துவமனைக்கு குழந்தைகளை கொண்டு வருவாங்க. 3 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தை, தலை சுத்துதுங்கும். அந்த குழந்தைக்கு தலை சுத்துன்னா என்னன்னே தெரியாது. என்ன அர்த்தம்? வீட்டில் யாரோ தலை சுத்துன்னு சொல்லிட்டு இருக்கான், வீட்டில் யாரோ தலை சுத்துன்னு சொல்லிட்டு இருக்கான், அதை கேட்டுட்டு நம்ம கிட்ட வந்து தலை சுத்துதுங்க, அது தெரியாது, அப்படியே காப்பி அடிக்கும். ஒரு குழந்தைக்கு இருமல், எல்லா சோதனையும் பண்ணி பார்த்தாச்சு, ஒன்றும் இல்லை. கடைசியாக பார்த்தா வீட்டில் பாட்டிக்கு இருமல். பாட்டிக்கு இருமல் இருக்கும்போது அப்பாங்காரன் சொல்லியிருக்கான், அம்மா கொஞ்சம் 3 நாள் ரெஸ்ட் எடு, உனக்கு எல்லாம் சரியாக போயின்னு இருக்கு. இந்த குழந்தை அதை பார்த்துருச்சு, நம்மளும் இருமுனா 3 நாளைக்கு ரெஸ்ட் கிடைக்கும் நமக்கு என்று சொல்லி இருமிக் கொண்டே இருந்ததாம். இது நடந்த சம்பவம் இது. ஆக குழந்தைகள் அப்படியே ஒன்றொன்றையும் காப்பி அடித்துக் கொண்டே இருக்கும். ஆகவே நீங்கள் முன்மாதிரியாக இல்லாதவரை காலையிலே எழுந்திருக்க வேண்டும், காலை தொழுகை தொழ வேண்டும் என்று குழந்தைகளுக்கு சொல்லிவிட்டு நீங்கள் தூங்கி கொண்டிருந்தால் எப்படி?
புகைப்பிடிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு நீங்கள் புகைப்பிடித்தால் எப்படி? பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லிவிட்டு நீங்களே வீட்டில் உட்கார்ந்து கொண்டு அம்மா இல்லை போ என்று சொல்லிவிட்டால் எப்படி? ஆக ஒவ்வொன்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஆக குழந்தை வளர்ப்பு பற்றி இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. முதலாவதாக பிறக்கும் முன்னரே பிரார்த்தனை புரியுங்கள். எந்த குழந்தை வந்தாலும் அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த குழந்தைகளை நீங்கள் கொல்லாதீர்கள். அந்த குழந்தைகளை தாய்ப்பால் கொடுங்கள். அவர்களை பாசமாக வளருங்கள். அவருடைய ஆளுமையை வளருங்கள். அவருடைய நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். பாரபட்சம் காட்டாதீர்கள். முன்மாதிரியாக நடந்து கொள்ளுங்கள். இவ்வளவு விஷயங்கள் குழந்தை வளர்ப்பிலே இருக்கு என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.